வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. கந்தர் அனுபூதி. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர். செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம் முருகா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் முருகா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனே செருவில் சாடும் தனியானை சகோதரனே. முருகா முருகா முருகா. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப விநோதனும் நீ அல்லையோ? எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. முருகா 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 வேல் முருகா முருகா முருகா. வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ? யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. முருகா முருகா முருகா. வளைபட்ட கைமாத்தொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ? கிளைப்பட்டெழு சூரர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே. முருகா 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 வேல் முருகா முருகா முருகா. மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒளிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயில் நின்று தயங்குவதே. முருகா முருகா முருகா. தினியான மனோசிலை மீது உனத்தால் அணியாரவிந்து மரும்புமதோ? பணியானர வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரணே. முருகா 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 வேல் முருகா முருகா முருகா. கெடுவாய் மனநே கதி கீழ் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நிறைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
முருகா முருகா முருகா. அமரும் பதி கேளகமாம் எனுமும் இப்பிமரம் கெடமே பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதாவனாசகனே. முருகா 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 வேல் முருகா முருகா முருகா. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் படரென்றொழியேன் தட்டூடரவே செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. முருகா முருகா முருகா. கார்மாமிசை காலன் வரின் களப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. முருகா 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 வேல் முருகா முருகா முருகா.